69 தந்திரா பயிற்சிகள், தாந்திரிக் பிராக்டிஸ். இந்த தந்திரா அப்படிங்கிற இந்த முறையை குறிப்பாக இந்தியாவில் ஒழிச்சு கட்டிட்டாங்கன்னு சொல்லாங்க. திருமூலர் நமக்கு அருளிய பரியங்க யோகம் இருக்குங்க. இது வரைக்கும் யாருமே எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துட்டேன் யூடியூப்ல அங்கங்கெல்லாம் பரியங்க யோகத்தை பற்றி யாருமே தெளிவாக பேசலை. அப்படி 10 முறை தாம்பத்தியம் நடக்கும் பொழுது சுமார் 8 முறை ஒருத்தர் உறிஞ்சிட்டாருன்னா, இவ்வளோ நேரம் நான் 10 நாள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அது எல்லாமே தேவையே இல்லை. ஒன்று பண்ணால் எல்லாம் சரியாயிரும். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. திருமணமான பிறகு கணவனும் மனைவியும் எப்படி தாம்பத்தியத்தில் ஈடுபடுறது அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. இதுக்கு பேர் தந்திரா. இந்த தந்திரா அப்படிங்கிற இந்த முறையை குறிப்பாக இந்தியாவில் ஒழிச்சு கட்டிட்டாங்கன்னு சொல்லாங்க. இது உருவானதே இந்தியா தான், இதை கண்டுபிடிச்சதே இந்தியா தான். ஆனால் இப்போது யூரோப் நாடு சில நாடுகளில் மட்டும்தான் அதை வகுப்பு நடத்துகிறாங்களே தவிர, இந்தியா போன்ற சிங்கப்பூர், மலேசியா, பர்மா, இலங்கை எந்த நாட்டிலையும் இந்த பயிற்சியே கிடையாது. உண்மையிலே சொல்லப்போனால் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்யாணம் பண்ணுனா தாம்பத்தியம் தாம்பத்தியம்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி யாருக்குமே ஒன்றுமே தெரியலிங்க. பள்ளிக்கூடத்துலேயும் சொல்லிக் கொடுப்பதில்லை, காலேஜிலையும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மாவும் சொல்லிக் கொடுப்பதில்லை. யாருமே சொல்லிக் கொடுக்காம கண்ணை கட்டி காட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் செய்கூலி சேதாரம் ஆனதுக்கப்புறம் உட்காந்துட்டு பஞ்சாயத்து பண்ணி இப்போ என்னங்க பிரயோஜனம்? கணவன் மனைவி 2 பேர் இருக்கீங்க இல்லையா, நல்லா கவனிச்சுக்கோங்க. கல்யாணம் ஆன உடனே 2 பேரும் ஒன்று சேர்றீங்கல்ல தாம்பத்தியத்தில், அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தருக்கு சக்தி போயிட்டே இருக்கும், யாரோ ஒருத்தர் வீக் ஆகிட்டே இருப்பீங்க. சில நேரத்தில் பாருங்க, ஒரு ஆண் இருப்பார், நல்லா வாட்ட சட்டமாக இருப்பார், நல்லா சக்தியோடு இருப்பார், சுறுசுறுப்பாக இருப்பார், நல்லா பிஸ்னஸ் பண்ணுவார், சம்பாதிப்பார், எல்லாம் பண்ணுவார். கல்யாணம் பண்ண பாருங்க, அப்படியே பிஸ்னஸ் எல்லாம் டல் ஆகி மூஞ்சி ஒரு மாதிரி ஆகி, என்னப்பா நல்லா இருந்த இல்லை கேட்பாங்களா இல்லையா, என்னம்மா கல்யாணத்துக்கு முன்னால் நல்லா இருந்தேன் இப்போ என்ன இப்படி ஆகிட்டேன், ஒன்றும் இல்லைங்க பாரு. ஏன்னா இவரோட சக்தி எல்லாம் அவங்க மனைவி எடுத்து அவங்க ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர் வீக் ஆகிட்டார். வீக் ஆகிட்டு அந்த மனைவி உங்களை திட்டுவாங்க, என்னையா பிஸ்னஸ் பண்ணுற, என்னையா ஆம்பளை நீனு, புரிஞ்சுங்க. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவர் இருப்பார், ஒரு ஆண் இருப்பார், ஒழுங்காக வேலைக்கு போக மாட்டார், சம்பாதிக்க மாட்டார், அப்படியே திட்டிட்டு இருப்பார். கல்யாணத்துக்கு வரும் பாருங்க, அப்படி வாட்ட சட்டமாயிடுவார், நல்லா பிஸ்னஸ் பண்ணுவார், தெளிவாக பேசுவார், பரவாயில்லப்பா கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே நாள் சூப்பர் ஆகிட்டே அப்படிம்பாங்க. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா மனைவியோட சக்தியெல்லாம் பிடுங்கி பிடுங்கி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த மனைவி சக்தியோடு இருந்திருப்பாங்க கல்யாணத்துக்கு முன்னால், அவங்க டல்லாகி சைக்காட்டிக் மாத்திரை சாப்பிட்டு நோய் வந்து மூட்டு வலி, ஆமாங்க மூட்டு வலிக்குன்னு உட்காந்துருப்பாங்க. புரிந்து கொள்ளுங்கள், கல்யாணத்துக்கு அப்புறமா யாரெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிற நீங்கள் ஆரோக்கியம் கெட்டு போகுதோ அதற்கு காரணம் தாம்பத்தியம் ஒழுங்காக இல்லை.
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிங்க, ஒரு முக்கியமான இது வந்து யாருமே பேசாத சப்ஜெக்ட். தாம்பத்தியத்தின் பொழுது யாரோ ஒருடைய சக்தி இன்னொருத்தருக்கு வருது, அது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், இவங்க எவ்வளோ யோகா பண்ணி மூச்சு பயிற்சி பண்ணி தியானம் பண்ணி ஒழுங்காக சாப்பிட்டு என்ன செஞ்சாலும் கஷ்டப்பட்டு சக்தி ஏற்றி வைப்பாங்க. தாம்பத்தியம் நடக்கும்பொழுது சக்தி அங்கே போயிடும். சிம்பிளாக சொல்கிறேங்க, தாம்பத்தியம் முடிந்த பிறகு யார் ஒருவர் அப்படியே கண்ணெல்லாம் பளிச்சுன்னு தெரியும், பயங்கர எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்களோ, நீங்கள் ரிசீவர்னு பேர், சக்தி வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். தாம்பத்தியம் முடிச்ச உடனே டல்லா அபாடான்னு இருந்தீங்கன்னா நீங்கள் வீக்கு, கிவர் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி 10 முறை தாம்பத்தியம் நடக்கும் பொழுது சுமார் 8 முறை ஒருத்தர் உறிஞ்சிட்டாருன்னா இவர் நல்லா இருப்பாருங்க, நோயெல்லாம் குணமாயிருங்க இவருக்கு. அது ஆணோ பெண்ணோ, ஒருத்தர் நோய் குணமாயிரும், நல்லா இருப்பார், பிஸ்னஸ் பண்ணுவார். இது என்ன நடக்குதுன்னா, நான் நிறைய ஃபேமிலியில் பார்த்துட்டேங்க, மனைவி கிட்ட இருந்து சக்தியை வாங்கி நல்லா சம்பாரித்து நல்லா ஜாலியாக வாழ்ந்துட்டு என்ன அப்படின்னு அந்த மனைவியை துரத்தி விட்டுருவார் இவர், இல்லை திட்டுவார். ஒரு நோய்ங்க எப்போ பார்த்தாலும் ஓட்டு வலி எங்கேயும் பாரு, பாவம் அவங்க அந்த சக்தி வாங்கி வாழ்கிறான்னு தெரியாது. பல வீட்டில் அப்படிதாங்க, மனைவி சக்தியை பிடுங்கிட்டு ஹஸ்பண்டை திட்டிகிட்டே இருப்பாங்க, கையால் ஆகாதவர், ஒருத்துக்கு பிரயோஜனம் இல்லைம்பாங்க. இதுக்கெல்லாம் சரியான சொல்யூஷன் இருக்குங்க. அப்போது 2 பேரும் தாம்பத்தியம் பண்ணுங்க. தந்திரா வழியில தாம்பத்தியம் பண்ணால் 2 பேருக்கு சக்தி அதிகமாகுங்க, அவ்வளோதாங்க. என்ன கேட்டால் தந்திரா முறையில் தாம்பத்தியம் வச்சிட்டோம்னா உண்மையிலங்க எல்லா நோயும் குணமாயிருங்க, நடுமண பதிவெல்லாம் அழிஞ்சிருங்க. ஆமாங்க, இந்த பிறவி பண்ணலே நீங்கள் அடைஞ்சிடலாம். முற்பிறவியோடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணலாம், இன்னர் சைல்டு ரெக்கார்டை டெலீட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சுலபமான ஐடியா. முறைப்படி தந்திரா முறையில் தாம்பத்தியம் இருவரும் கற்றுக்கொண்டு ஒழுங்காக தாம்பத்தியம் செய்தால், இவ்வளோ நேரம் நான் 10 நாள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அது எல்லாமே தேவையே இல்லை. ஒன்று பண்ணால் எல்லாம் சரியாயிருங்க. அந்தளவுக்கு பவர்ஃபுல்லுங்க. எனக்கு பல குருநாதருங்க. HDFனு ஒரு குருநாதர், RTKன்னு ஒரு குருநாதர், GDKன்னு ஒரு குருநாதர், இப்படி பல குருநாதர்கிட்ட நான் விஷயத்தையெல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க எல்லாத்துக்கும் நன்றிங்க. கற்றுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், இது எப்படியாவது எனக்கு கிடைச்ச இன்பம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக தாந்திரீக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேரில் லெவல் 1 முதல் முதல்ல 8 நாள் வகுப்பு நடத்தினேங்க. லெவல் 2 11 நாள் நடத்தினேங்க. லெவல் 3 5 நாள் நடத்தினேங்க. மொத்தம் 24 வகுப்புங்க. ஒவ்வொன்றும் 2 மணி நேரங்க, படங்களோட விளக்கமாக தெளிவாக 24 நாட்கள் சுமார் 48 மணி நேரம் தாந்திரிக தாம்பத்தியத்தை பற்றி நான் விளக்கமாக வகுப்படுத்திருக்கிறேன். அந்த பென் டிரைவ் உங்களுக்கு கிடைக்கும். தயவு செய்து வாங்கி வீட்டில் உட்காந்து லைனாக பார்த்து முடிச்சிருங்க. அதன்படி தாம்பத்தியம் வச்சிங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காதுங்க.
தாம்பத்தியம் என்பது அனைவரின் உரிமை, கடமை, மறைக்கப்பட்ட உண்மை. அந்த பென்டிரைவில் 24 வகுப்பு இருக்கும், 24 நாள் வகுப்பு இருக்கும். அதில் 69 உச்சகட்டங்கள் இருக்கும், 69 ஆர்கசம், 69 உணர்வுகள், 69 ஃபீலிங்ஸ், 69 தந்திரா பயிற்சிகள், தாந்திரிக் பிராக்டிஸ், விந்து கட்டும் பயிற்சிகள், வயாகரா சூப் 108 எப்படி தயாரிக்கிறதுன்னு இருக்கும். தாம்பத்தியத்தில் செய்கிற 5 முக்கிய தவறுகள் இருக்கும், 19 விளையாட்டுக்கள் இருக்கும், ரதி ரகசிய குறிப்புகள் இருக்கும், நார்சிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படின்னா என்னன்னு இருக்கும், 8 விதமான உணர்வுகள் இருக்கும். திருமூலர் நமக்கு அருளிய பரியங்க யோகம் இருக்குங்க. இது வரைக்கும் யாருமே எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துட்டேன் யூடியூப்ல அங்கங்கெல்லாம் பரியங்க யோகத்தை பற்றி யாருமே தெளிவாக பேசலை, நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். 69 சிற்ப சூத்திரங்கள், கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் இருக்கும், அதில் சூத்திரங்கள். 69 விரல் வித்தை, விரலை மட்டும் வைத்து துணையை எப்படி இன்பத்தை அழைத்துச் செல்வது, 69 விரல் வித்தைகள், 50 பொய்கள், 69 டிப்ஸ் குறிப்புகள், 69 சூத்திரங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஓரினச் சேர்க்கையாளர்கள் LGBTIQன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அவங்களுக்கான தீர்வு உட்பட 24 நாட்களில் மிக சிறந்த ஒரு தந்திராவை உங்களுக்கு நான் வகுப்பு எடுத்திருக்கிறேன். எனவே தயவு செய்து அம்மி இயற்கை அங்காடியில் aammii.com aammii.com போய், இல்லை அம்மி ஆப்ஸில் போய் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற 24 நாள் வகுப்புள்ள அந்த பென் டிரைவை தயவு செய்து வாங்கி பொறுமையாக வரிசையாக முழுமையாக பாருங்கள். முதல் 3 நாள் போர் அடிக்கும், முதலே சொல்லிடுறேன். உடனே என்னங்க அப்படின்னு வச்சிடாதீங்க, பொறுமையாக பார்க்கணும். அப்படியே போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். 4வது நாள் சூடு பிடிச்சதுன்னா 24 நாள் வரைக்கும் சூடு பிடிச்சிட்டு இருக்கும். தயவு செய்து இந்த பென்ட்ரைவ் வாங்குங்க. இந்த ஆன்லைனில் பென்ட்ரைவ் வாங்க தெரியாதவங்க 9500655548, 9500655548. அப்படி இல்லைன்னா 9842452508 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பென்ட்ரைவை வாங்கி தயவு செய்து பாருங்கள். ஒருவேளை பென்ட்ரைவ் வாங்குறதுக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு அறிமுகம் வேணும்னா 90 நிமிடம் நான் இந்த தந்திராவை பற்றி பேசிய ஆடியோ உங்களுக்கு வேணும்னா appakulam@gmail.comக்கு இமெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு அது வரும். அப்பா APPA அப்பா kulam@gmail.com. எனவே தாந்திரிக தாம்பத்தியம் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலே சொல்கிறேங்க, பிறந்த பயனை அடையுங்கள்.